அணுகுண்டின் கர்த்தா யார்? இதை நான் மாத்திரம் சொல்லவில்லை, நீங்கள் வேண்டுமானால் கேட்டு பாருங்கள். அணுகுண்டு செய்தது யார்? அப்படியே அமெரிக்கர்களில் யாராவது கண்டுபிடித்திருந்தால் இதுவரை நோபல் பரிசு கொடுத்திருக்கலாம் இல்லையா? இன்னும் ஒருவருக்கு கூட அணுகுண்டு கண்டுபிடித்ததற்காக நோபல் பரிசு கொடுக்கவில்லையே. இதன் மர்மம் என்ன? இந்த கோஷ்டியின் காரியம் இவ்வாறு இருக்க, ஹிட்லரை சேர்ந்த கோஷ்டியினர் கடைசி வரை யுத்தத்தை நடத்தி இவர்கள் துரோக சிந்தனை வெளியானதும் ரஷ்யாவுடன் ரகசியமான ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டு தங்களின் முக்கிய தலைவர்களை தேச துரோகிகள் என குற்றம் சாட்டி நாடு கடத்துவது போல் பாவனை செய்து ஹிட்லர் இறந்து போனதாக கூட வெளிக்காட்டிவிட்டு எல்லோரும் ஸ்பெயினுக்குள் சென்று விட்டனர். ரஷ்யாவுடன் இவ்வாறு ரகசிய ஒப்பந்தம் செய்து கொண்டது என்பதற்கு ஆதாரம் இருக்கிறது. அதாவது ஜெர்மனிய போரின் இறுதி கட்டத்தில் ஜெர்மன் தலைநகரை நோக்கி இரண்டு தனித்தனி பாதைகளில் ஒருபுறம் ரஷ்ய படையினரும் மற்றொரு புறம் தேச நேச படையினருமாக போரிட்டு வந்தனர். ஜெர்மனியிடமிருந்த வலிமையான V1, V2 போன்ற ஆயுதங்கள் ரஷ்ய துருப்புகள் முன்னேறி வரும் போர் முகப்புகளில் பிரயோகிக்க இல்லை. ஆனால் அதே சமயம் நேச தேச படையினருடன் போர் நடத்த பிரதேசங்களில் பிரயோகம் செய்யப்பட்டது. ரஷ்ய துருப்புகள் 100 மைல் முன்னேறி வரும் அந்த சமயத்தில் நேசதேச துருப்புகள் 100 அடிகூட முன்னேற முடியாமல் திணறின. இந்த சமயத்தில்தான் இருதரப்பு படைகளையும் ஜெர்மானிய தலைநகருக்குள் பிரவேசிக்க விடாமல் நிறுத்திவிட்டு நேச நாடுகள் ஸ்டாலினுடன் யால்டாவில் ஒப்பந்தம் செய்து கொண்டன.